அந்த கோர்ட்டு இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்து இருக்காங்க அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க போடுறேன் மைக்ல வந்து சரின்னு

அண்ணன் வேல்ல பேசுறாங்க என்ன நீங்க அஜாக்கிரதையா பேசல அயோத்திய தனமா பேசுறாங்க எய்டுபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர் இன்னும் இப்போ உங்க பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் எய்டபிள்பிஎஸ் உருவாக்குனாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார் இது எதாவது தெரியாம பேசி இருப்பாங்க சார் ஸாரீ வெக்கம் இல்ல உங்களுக்கு இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்கிறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுற தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க மைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிக்க வைக்கவா எடுபுரி பேசி இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேசுறது தப்புதாங்க சார் வார்ன் பண்ணிடுறேங்க சார் குட் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் என்ன உத்தரவு ரிசீவ் பண்ணீங்க இப்போ 1.5 மணிக்குவதுல அது ரிப்போர்ட் பண்ண இந்த மாதிரி காவல் துறையில அத்துமீறர் ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணப்படும் மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் ரன் அவுட் மைக் ஐயா இப்போ ஃபாலோ